Costumes பற்றி நாம் ஏற்கனவே கொஞ்சம் பார்த்திருக்கிறோம். ஸ்ப்ரைட் ஒன்றை வலப்பக்கத்தில் தேர்ந்தெடுத்துவிட்டு இடப்பக்கத்தில் இருக்கும் Costumes பகுதிக்கு செல்லவும். அங்கே காஸ்டியூம் 1, காஸ்டியூம் 2 என இரண்டு Costumes இருப்பதை பார்க்கலாம். அந்த இரண்டு காஸ்டியூமையும் மாற்றி மாற்றி அழுத்தினால் அந்த பூனை நடப்பது போன்ற உணர்வை அது நமக்கு தரும். இப்போது காஸ்டியூம்ஸை பயன்படுத்தி அந்த பூனையை எப்படி நடக்க வைப்பது? நாம் ஸ்பேஸ் கீயை அழுத்தும் போது பூனை இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கத்திற்கு போக வேண்டும். பூனையை முதலில் இடப்பக்கத்தில் வைக்கலாம். ஈவெண்ட்ஸ் பகுதிக்கு சென்று when space key pressed என்ற கோட் பிளாக்கை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ஸ்பேஸ் கீயை அழுத்தும் போது பூனையை நகர்த்த வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மோஷன் பகுதிக்கு சென்று மூவ் 10 ஸ்டெப்ஸ் என்ற கோட் பிளாக்கை எடுத்து வைப்போம். ஸ்பேஸ் கீயை அழுத்தி பூனை நகர்கிறதா என்பதை சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். இப்போது எப்படி பூனையின் காஸ்டியூம்ஸை மாற்றுவது? லுக்ஸ் பகுதியில் இருக்கும் நெக்ஸ்ட் காஸ்டியூம் என்ற பிளாக்கை எடுத்துக்கொள்வோம். இந்த நெக்ஸ்ட் காஸ்டியூம் எனும் கோட் பிளாக் பூனை ஸ்ப்ரைட்டில் இருக்கும் அனைத்து காஸ்டியூம்ஸையும் ஒவ்வொன்றாக மாற்றும். இதில் 3 Costumes இருந்தால் 1, 2, 3 என மூன்றையும் மாற்றிவிட்டு மீண்டும் ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கும். இப்போது நீங்கள் ஸ்பேஸ் கீயை அழுத்தினால் பூனை நடப்பதை திரையில் பார்க்கலாம். இதனை வேறு விதமாகவும் செய்யலாம். நெக்ஸ்ட் காஸ்டியூமுக்கு பதிலாக வேறு எந்த கோட் பிளாக்கை பயன்படுத்தி காஸ்டியூம்ஸை மாற்றுவது என்று பார்க்கலாம். நெக்ஸ்ட் காஸ்டியூம் கோட் பிளாக்கை நீக்கி விடுவோம். இப்போது கண்ட்ரோல் பகுதிக்கு சென்று if else என்ற கோட் பிளாக்கை எடுத்து மூவ் 10 ஸ்டெப்ஸ் என்ற கோட் பிளாக்கின் கீழே வைக்கலாம். பூனையின் காஸ்டியூம் வரிசை என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு ஆபரேட்டர்ஸ் பகுதிக்கு சென்று ஈக்குவல் டு 50 என்ற பிளாக்கை எடுத்து if else பிளாக்கில் உள்ள அறுங்கோண வடிவத்தில் வைக்கலாம். அதில் இருக்கும் முதல் வட்டத்தில் லுக்ஸ் பகுதிக்கு சென்று காஸ்டியூம் நம்பர் என்ற பிளாக்கை எடுத்து வைப்போம். அதன் மதிப்பை 1 என்று அடுத்த வட்டத்தில் மாற்றி வைக்கலாம். இப்போது காஸ்டியூமின் மதிப்பு 1ஆக இருந்தால் காஸ்டியூம் 2 திரையில் தெரிய வேண்டும். இல்லையென்றால் காஸ்டியூம் 1 திரையில் தெரிய வேண்டும். அதற்கு லுக்ஸ் பகுதியில் இருக்கும் ஸ்விட்ச் காஸ்டியூம் 2 காஸ்டியூம் 2 என்ற பிளாக்கை எடுத்து இஃப்க்கும் எல்ஸுக்கும் நடுவே வைக்கலாம். ஸ்விட்ச் காஸ்டியூம் 2 காஸ்டியூம் 2 என்ற பிளாக்கை மீண்டும் எடுத்து எல்ஸுக்கு உள்ளே வைத்து அதிலிருக்கும் காஸ்டியூம் 2 மதிப்பை காஸ்டியூம் 1 என்று மாற்றலாம். இப்போது நீங்கள் ஸ்பேஸ் கீயை அழுத்தினால் பூனை நடப்பதை திரையில் பார்க்கலாம். இதில் காஸ்டியூமின் எண்ணிற்கு பதிலாக அதன் பெயரை பயன்படுத்தியும் நாம் ஒப்பிடலாம். அதற்கு காஸ்டியூம் நம்பர் பிளாக்கில் இருக்கும் நம்பரை மாற்றி நெய்ம் என தேர்வு செய்து அடுத்த வட்டத்தில் உள்ள ஒன்றுக்கு பதிலாக காஸ்டியூம் 1 என்ற பெயரை கொடுக்க வேண்டும். இதுவும் உங்களுக்கு அதே நடக்கும் உணர்வைத்தான் தரும்.
Costumes-ஐ திரையில் எவ்வாறு கோட் பிளாக்ஸை பயன்படுத்தி மாற்றுவது என்பதை நாம் தெளிவாக பார்த்தோம். இதில் நீங்கள் மேலும் ஒரு காஸ்டியூமை புதியதாக உருவாக்கி அது எவ்வாறு திரையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சோதித்து பாருங்கள்.